விருச்சிக ராசிக்காரர்களுக்கான june மாத ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். வாழ்க்கையில் முன்னேற்றமடைய திட்டமிட்டு செயல்படும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் ராசியில் சனி இருந்தாலும் ராசியை சூரியன், செவ்வாய், புதன் ஆகியவை பார்க்கிறார்கள். ஆகவே எதிலும் கவனமாக செயல்படுவதும் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. தாமதப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இந்த மாதத்தில் வேகம் பெறும். பணவரத்து தாமதப்படும். கையிருப்பும் கரையும். மற்றவர்களுக்காக உதவி செய்யும் போது வீண் பழி சொல் கேட்க நேரிடலாம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் மிகவும் வெற்றி பெறும் மாதமாகத்தான் இந்த june மாதம் அமைகிறது. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்க, தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் ராசியை பார்க்க, தொழில் ஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாயும் பார்க்கிறார். இதனால் தொழில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் உங்களை உங்கள் தொழிலின் அடுத்த படிக்கு கொண்டு செல்வதாக அமையும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் இழுபறியான நிலை காணப்பட்டது. ஆனால் அது இந்த june மாதத்தில் உங்களுக்கு நல்ல விதத்தில் முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீணாக உழைக்கிறோமே என்று எரிச்சல் பட்டிருப்பீர்கள். ஆனால் அதற்கான பலன் கிடைக்கும் மாதமாக இந்த june மாதம் உங்களுக்கு அமைகிறது. எடுத்த காரியத்தை விரைவாக செய்து முடிப்பீர்கள். ஆனால் அதற்கு நீங்கள் பல தடைகளை தாண்ட வேண்டியிருக்கும். ராசியில் சனி இருந்தாலும் குடும்பஸ்தானத்தை ராசிநாதன் செவ்வாய் பார்க்கிறார். இதனால் குடும்பத்தில் இருப்பவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் பல நன்மைகள் இந்த june மாதத்தில் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளிடம் அன்புடன் நடந்து கொள்வது நல்ல பலன் தரும். பெண்களுக்கு எதிலும் நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் திறமை இந்த மாதத்தில் அதிகரிக்கும். அடுத்தவர் பிரச்சனையை தீர்க்க நீங்கள் அதிகமாக உதவி செய்வீர்கள். கலைத்துறையினருக்கு திடீர் யோகங்கள் உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்கும் மாதமாக இந்த june மாதம் உங்களுக்கு அமைகிறது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை இந்த மாதத்தில் தோன்றும். எந்த காரியத்தையும் செய்யும் முன் ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். அரசியல் துறையினரின் சாமர்த்தியமான செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். முக்கிய நபர்கள், அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் ஆகியோரின் நட்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். இதனால் கௌரவம் சற்று அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். புதிய நபர்களின் அறிமுகத்தினால் பல நன்மைகள் உண்டாகும். மாணவர்கள் மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது நல்லது. அடுத்தவரை நம்பி காரியங்கள் செய்வதை தவிர்ப்பதும் நன்மை தரும். கந்த சஷ்டி கவசம் சொல்லி முருகனை வணங்கி வர இந்த மாதத்துக்கான பிரச்சனைகள் உடனே தீர்ந்துவிடும். பொருள் சேர்க்கை ஏற்படும் மாதமாக அமைவதால் நீங்கள் கவனமாக இருந்து அவற்றை பாதுகாப்பாக சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மன அமைதி அதிகம் கிடைக்கும்.
இந்த june மாதத்துக்கான அதிர்ஷ்ட கிழமைகளாக திங்கள், செவ்வாய், வெள்ளி ஆகிய மூன்று நாட்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. ஆக வெற்றிக்கான பாதையை காட்டும் மாதமாக இந்த june மாதம் உங்களுக்கு அமைகிறது.